பணிகளை செய்யறோமோ இல்லையோ, நான் இன்னைக்கு பல இடங்களுக்கு போகும்போது தண்ணி சில இடங்கள்ல தேங்கி நிக்குது தொடர் மழையால. ஒரு மணி நேரம் வெயில் அடிச்சா மழை விட்டுச்சுன்னா அங்கங்க வடிச்சிருது. சில இடங்கள் நிற்கும் போது அவங்க வந்து என்ன கூப்பிடுறாங்க, வந்து வந்து பாருங்க, வந்து பாருங்க அப்படின்னு. அப்போ ஒன்றும் கோவத்தோட தான் அவங்க கூப்பிடல, சிரிச்ச முகத்தை தான் கூப்பிடுறாங்க, வந்து பாருங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்ற. நம்ம அரசு, நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு இந்த பிரச்சனை போச்சுன்னா நிச்சயம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார், இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்.
ஆமாம் சார், நாங்கள் 30 வருஷமாக இருக்கிறோம். அதில் 30 வருஷமாக இருக்கிறோம், எந்த இதுன்னு இல்லை. ஆனால் தண்ணி வத்தனை பிறகு வராங்க. நான் வந்தாலும் வராங்க, வரலாலும் இல்லை. அந்த ஏரியாவில் ஒரு ஸ்டெப்பிங் கிடையாது.
இல்லை, எம்எல்ஏக்கள் இங்கே இருக்கிற கவுன்சிலரு இவங்கெல்லாம் வந்து
யாரும் வர்றதில்லை சார். யாரும் இந்த ஒரு ஸ்டெப் எடுக்கிறதில்ல, ஒரு இது பண்ணுறது கிடையாது. என்ன ஒரு குப்பை இது பண்ணலாம், அவங்களா வந்து பெருக்குனா உண்டு, பெருக்குனா இல்லை, அதுமாரி பண்ணுறாங்க.
இல்லை, நீங்கள் கேட்டதே கிடையாதா இந்த மாதிரி
நான் டெய்லியும் தான் கேட்பேன். யார் ஏரியாவில் கேட்க மாட்டாங்க. கரண்ட் இல்லைனாலும் கேட்க மாட்டாங்க. இந்த பல்பு வேறு ரோட்டில் எரியலாம் நான் தான் கேட்பேன். அதான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நீ தாங்க கேட்குறீங்க, வேற யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. அப்படி ரோடு பெருக்கலாம் நான் தான் கேட்பேன்.
அப்படின்னு இங்கே இருக்க கவுன்சிலர்லாம் கேட்குறாங்களா உங்களையே?
எங்களை கேட்கல, இந்த குப்பை பெருக்க வராங்க பாரு.
ஆ, பெருக்க வரவங்ககிட்ட நீங்கள் சொல்லுவீங்களா? ஆ.
ஆமாம், இதுமாரி ப்ளீச்சிங் பவுடர் போட மாட்டேன்றீங்க, ஒரு மருந்து அடிக்க மாட்டேன்றீங்க ஏரியாவில். நான் கண்ணகினார்லாம் எப்படி அடிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க போகிறாங்க. நீங்கள் ஏரியாவில் யாருமே வர மாட்டேங்க, யாருமே. நான் கேட்பேன் தான். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் தான் கேட்குறீங்க, நீங்கள் தான் போகிறீங்க. கரண்ட் ஆஃபீஸ் இங்கே கவர்மெண்ட்டுக்காரங்களே என்ன தான் கேட்பாங்க, நீ தாம்மா கேட்குற ஏரியாவில், நீ கத்தனா கூட யாருன்னா வெளியே வராங்களாம்மா?
ம்.
ஆமாம், ஏரியில நான் என்ன பண்ணுறது, நான் தான் கேட்டாகணும். தலைவருங்க வந்தால் கூட நான் கேட்பேன், ஏரியாவில் தண்ணி இது பண்ண மாட்டேன்றீங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்க.
ஆ.
ஒரு வாரம்லாம் கூட அவங்க கண்டுக்க மாட்டாங்க. என்ன
நம்ம அதுக்கு தானே ஓட்டு போடுறோம். ம்.
அதுக்கு தான் நானும் ஸ்டெப் எடுக்கிறேன். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு தண்ணி இதுமாரி வருது?
ம்.
இந்த தண்ணி வராத மாதிரி இன்னைக்கு தான் இந்த வருஷம் தான் பொங்கல் எடுத்து வந்து கொடுத்தாங்க.
பொங்கல் எடுத்து வந்து கொடுத்தாங்களா? ஆ.
இந்த வருஷம் தான்.
ஆ.
அதை நானும் ஆச்சரியப்பட்டேன், என்ன இந்த வருஷம் பொங்கல் எடுத்து வந்தீங்க, வெள்ளம் வரலையே, வெள்ளம் வந்தாலே கவனிக்க மாட்டீங்க, வெள்ளம் வராத எப்படியே பொங்கல் எடுத்து வந்தீங்க?
அடுத்த வருஷம் தேர்தல் வருதுன்னு வந்துட்டாங்களோ?
அது என்னவா தெரியலையே, ஒன்றுமே புரியல.
ஆ.
நான் கேட்பேன்னா என்ன தண்ணி இவ்வளோ வசதி, ஒரு ப்ளீச்சிங் பவுடர் இவ்வளோ கொசு வந்தால் கூட மருந்து அடிக்க வர மாட்டாங்க.
ஆ. ஆ.
நம்மளா இவங்ககிட்ட மருந்து அடிக்க வராங்க பாரு, மருந்து ஊத்துறாங்க. கஷ்டம் தான், தண்ணியிலே தான் போவோம். இதோ பாருங்க, அந்த சைடு தண்ணி இருக்குது, அந்த தண்ணியிலே தான் வேலைக்கு போயிட்டு அந்த சைடு.
10 நாள் வீட்டுக்கே வரமாட்டேன்றாங்களே.
ஆமாம், 10 நாள் வீட்டிலே இருக்க மாட்டோம். யார் சொந்தக்கார வீட்டுக்கு போயிடுவோம்.
ம்.
அவங்களுக்கும் கஷ்டம் தானே, என்னன்றீங்க? அவங்களுக்கும் வருமானம் இல்லாத இருக்கிறோம்.
ஆ.
அவங்க போயிருக்கும்போது எனக்கே மனசு கஷ்டமா இருக்கும்.
சொந்தக்காரங்க வீட்டில் தான் தங்கிப்பீங்க நீங்க?
ஆமாம் சார், நான் முட்டை கேட்டால் போகிறோமா? 20 ரூபா குத்தா 500 ரூபா குத்தா அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு காலத்தி எடுக்கிறாங்க. ஆளத்தி எடுத்து அந்த 500 ரூபா எடுத்து சொருவிக்கிறாங்க.
இல்லை, பணம் கொடுக்கறதே தவறு தானே.
அதை எடுத்து சொருவிக்கிறாங்க, சொருவின்னு உள்ளே போயிடுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
திருப்பி போகிறாங்களா?
அவங்க தான் ஓட்டு போடுறாங்க.
ஆ.
வேற என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வந்து இது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குதுன்னு அவங்க கேட்கணும்.
ம்.
ஏரியாவில் எதுவுமே ஒரு ரெண்டு ஓட்டு போடுறோமே, எஸ்ட்டு வந்து பார்க்குறீங்களா போகிறீங்களான்னு கேட்கணும். அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. 500 ரூபா ஆர்த்தி மட்டும் எடுத்துட்டு இன்னும் 500 ரூபா கொடுத்தா எடுத்து சொருவிக்கணும் வீட்டில் போயிடுறாங்க.
ம்.
இன்னும் அவங்க பக்கமாக இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒண்டி கேட்ட வேலைக்கு ஆகாது.
நீங்க.